இப்ப இந்த மோசடி என்ற இந்த குணம் இருக்குது, அல் ஹியானா வழங்கிட்டா, மோசடி, நம்பிக்கை துரோகம் என்ற குணம் இருக்குது. இது எதிரிக்கு கூட நம்ம செய்யக்கூடாத ஒரு குணம். இது நண்பருக்கல்ல. இது வந்து இது எவ்வளவு மோசமான குணம்டா, எதிரிக்கு கூட நம்ம செய்யக்கூடாத ஒரு குணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆக்கள் ஒன்று நம்ம என்ன பார்க்கிறோம்? மின் ஷமாத்தத்தில் அஅதா, எனக்கு நடக்கக்கூடிய அதாவது வீழ்ச்சி, எனக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு, சோதனையில எதிரிகள் சந்தோஷம் அடையாத அமைப்புல என்னை பாதுகாத்துரு, எதிரிகள் சந்தோஷம் அடையாத அமைப்புல என்னை பாதுகாத்து விடு அப்படின்றாங்க. அப்துல் மலிக் இப்னு மர்வான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய என்கிட்ட உள்ள சில அவர் ஒருத்தர் பாராட்டுற நேரத்தில் அவர் சொல்றார், மாலிக் இப்னு உமாரா என்று சொல்கின்றவர் அவரை பார்த்து, உங்களோடு நான் தனிய என்ன உங்களோடு தனிச்சிருந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட நிறைய பண்புகளை என்ன செஞ்சேன், கண்டேன் அப்படின்னு சொல்ற நேரத்தில் அவர் சொல்றாரு, என்கிட்ட பெரிதாக இல்லை, ஆனால் நான் எந்த ஒரு எதிரியுடைய தோல்வியிலும் எந்த எதிரியுடைய சோதனையிலும் நான் சந்தோஷம் அடைந்ததில்லை என்றார். அவனோட தோல்வியிலேயோ அவனது சோதனையிலேயோ நான் சந்தோஷம் அடைஞ்சதில்லை. ஒரு விஷயத்தில் ஒரு எதிரி அவன் எதிர்ப்புல தோல்வி அடைகிறான், அது வேற. ஆனா அவனுக்கு ஒரு சோதனை வந்து, அவனோட குடும்பத்துல ஒரு சோதனை வந்து பிரச்சனை வந்ததுனால நான் என்ன செஞ்சதில்லை, நான் சந்தோஷம் அடைந்தது இல்லை அப்படின்றார்.